உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 4ஆம் ஞாயிறு முதல் வாசகம் இறைவாக்கினர் எரேமியா chapter 1 verses 4 to 5, 17 முதல் 19 முடிய. இப்பகுதி ஆண்டவர் அழைக்கிறார், இறை அனுபவம் ஆகிய இரு கருத்துக்களை நம்முன் விவரிக்கிறது. மீட்பு பணிக்கான ஒவ்வொரு அழைப்பும் இறைவனின் நித்திய திட்டத்தில் இடம்பெறுகிறது. இறைவனின் அழைப்பு, அதற்கு எதிர்ப்பு, இறைவனது வாக்குறுதி, அது நிறைவேறும் என்ற அறிகுறி என்ற வகையில் தான் விவிலியத்தில் வரும் அனைத்து அழைப்புகளும் பேசப்படுகின்றன. எரேமியா அழைப்பு இதற்கு சான்று. 1. ஆண்டவர் அழைக்கிறார். ஒவ்வொரு அழைப்பும் இறைவனின் நித்திய திட்டத்தில் இடம்பெறுகிறது. உன் தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே உன்னை அறிந்திருந்தேன். நீ பிறக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன். மக்கள் இனங்களுக்கு இறைவாக்கினனாக உன்னை ஏற்படுத்தினேன். 3. இத்தகைய பொறுப்புள்ள பணிக்கு தான் தகுதியற்றவன் என்பதை எரேமியா வெளியிடுகிறார். மோசே தன் தகுதியின்மையையும் விடுதலை பயணம் 3:11, எசாயா தன் பாவ நிலையையும் 6:5, கிதியோன் தன் தாழ்ந்த இனத்தையும் நீதிபதிகள் 6:15, மரியா தன் கன்னித்தன்மையையும் கூறி அழைப்பை ஏற்க தயங்கினர். ஒவ்வொருவரின் வினாவுக்கும் தக்க விடையளித்து அழைப்பை ஏற்றுக்கொள்ள இறைவன் தூண்டுகிறார். எரேமியாவும் இதற்கு விதி விலக்கன்று. பவுல் தன் தகுதியின்மையை ஆண்டவரிடம் கூறி முறையிட்ட போது, என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார். 2 கொரிந்தியர் 12:9. இறைப்பணியில் ஏற்பட்ட எதிர்ப்புகள், தோல்விகள் இவற்றிற்கிடையே ஏன் என் துன்பம் நீடிக்கின்றது, என் காயம் ஆறாத கொடிய புண்ணாகியது ஏன் என்று எரேமியா புலம்புகிறார். ஆண்டவரின் ஆறுதல் மொழியும் நமக்கு கேட்கிறது. நான் உன்னை அவர்கள் முன் வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்குவேன். அவர் உனக்கு எதிராய் போராடுவார்கள், ஆனால் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். எரேமியா 15:20. ஆண்டவரின் அழைப்புக்கு யாரும் தகுதியுடையவர்கள் அல்ல. எனினும் எவன் தன் வலுவின்மையை ஏற்று இறைவன் அருள் எனக்கு உண்டு என்பதில் நம்பிக்கை வைத்து செயல்படுகின்றானோ அவன் தன் அழைத்தலில் வெற்றி பெறுவான் என்ற பாடத்தையே எரேமியாவின் அழைப்பு சுட்டுகிறது. உள்ள பொருள் ஆவி உடல் மூன்றும் அன்றே தான் கொள்ளை கொண்ட நீ என் குறைத்தீர் பராபரமே என்கிறார் தாயுமானவர். இறை அனுபவம். இறைவனால் அழைக்கப்பட்ட மனிதன் ஒரு காலகட்டத்தில் இறை அனுபவம் பெறுகிறான். இறைவனின் பிரசன்னத்தை உணர்கிறான். இறைவனை நேருக்கு நேர் சந்திக்கிறான். அரியணையில் வீற்றிருந்த இறைவனில் எசாயா இறைவனின் மகத்துவத்தை உணர்கிறார். எசாயா 6. எசேக்கியேல் இறைவனை கண்ட அனுபவத்தில் முகம் குப்புற விழுகிறார். எசேக்கியேல் 1:15. இடி மின்னலுக்கிடையே கடவுளை இளம் தென்றலின் மெல்லிரச்சலை கண்டு இறை அனுபவம் பெறுகிறார். எலியா 1 அரசர் 19:9. இறை அனுபவம் பெற்றவரே இறைவனை உணர்ந்து அறிவிக்க முடியும். இது திடீரென ஏற்படலாம், படிப்படியாகவும் மலரலாம். பக்தர் அருந்தும் பரமசுகம் யான் அருந்த எத்தனை நாள் வெல்லும் எம்பாய் பராபரமே. தாயுமானவர். இல்லறத்தார் துறவியர் அனைவரும் அழைக்கப்பட்டவர்கள். என் நிலையில் இருந்தாலும் இறைவனுடன் இணைந்திருந்தால்தான் அறிவு அளவில் மட்டுமின்றி உணர்வு அன்பு அளவில் இணைந்தால்தான் அழைத்தலின் மேன்மையை அறிய முடியும். இரண்டாம் வாசகம் 1 கொரிந்தியர் இயல் 12 இறை வாக்கியங்கள் 31 13 இயல் 1:13. இப்பகுதி அன்பற்ற செயல் பயனற்றது என்றும் அன்பிற்கு முரணானது என்றும் அனைத்திலும் அன்பே சிறந்தது என்றும் எடுத்து இயம்புகிறது. பல்வேறு வரங்களை பற்றி கூறிய பவுல் இவற்றில் தலை சிறந்த வரமாகிய அன்பின் பண்பினை பல்வேறு கோணங்களில் விளக்குகிறார். அனைத்து புண்ணியங்களின் ஊற்றாகிய நித்திய அன்பு பற்றி பரவச பாடல் இது. அன்பற்ற செயல் பயனற்றது. தன் சொந்த நலனை தேடாது பிறநலம் தேனும் அகப்பே என்ற அன்பே இங்கு பேசப்படுகிறது. இத்தகைய நிறைவான அன்பின் ஊற்று இறைவன். ரோமையர் 5:5 8 8 31 35. ஆவியின் அருங்கொடைகளை 3 பிரிவில் அடக்கலாம். பரவச பேச்சு, இறை வாக்குரைத்தல், பிறர் பணி. ஒருவன் பரவச பேச்சு போன்ற விண்ணோர் மண்ணோர் மொழி பேசினும் அன்பு இல்லையில் தாளத்தின் ஓசை போல அது விரைவில் குன்றிவிடும்.
இறைவாக்கும் புதுமை வரமும் அன்பில்லையேல் பயனற்றது. 2. ஒருவர் தன் உடைமையெல்லாம் பிறருக்கு வாரி வழங்கிய பிறகு தன்னிடம் எஞ்சியுள்ள உடலையே சிபி சக்கரவர்த்தி போல அரிந்து கொடுத்தாலும் அன்பு இல்லையேல் அதுவும் வீண். அன்பிற்கு முரணானது. அழுக்காறு எனும் பாவி குறள் 168 உள்ள இடத்தில் அன்பிற்கு இடமில்லை. பெருமை பேசுவதும் இருமாப்பு அடைவதும் அன்புள்ளவனிடத்தில் இருக்காது. 4. வேற்று மறையினர் முன் வழக்காடல் 6:1-11. கூடா ஒழுக்கம் 5:1-5. நற்கருணை விருந்தில் குடிவெறி ஆகிய இழிவான செயல்களை செய்பவனிடம் அன்பு குடிக்கொள்ளாது. 5. தன்னலம் தேடாது அன்பரிடம் இருக்கக்கூடாது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. குறள் 72. அன்புடையோன் சினம் கொள்ளான் வர்மம் வையான். 5. அன்பின் எதிர்நிலை இயல்புகளை, அன்புள்ளவன் அகற்ற வேண்டிய தீமைகளை குறிப்பிட்ட பவுல் அடியார் அன்பின் நேர்நிலை பண்புகளை குறிப்பிடுகிறார். அன்பு பொறுமை உள்ளது, சினங்கொள்ள தாமதிக்கும். இறைவனின் இப்பண்பு இயேசுவின் பாடுகளில் பளிச்சிடுகிறது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. குறள் 151. அன்பு பொறுமையுள்ளது, பரிவுள்ளது, உண்மையை கண்டு மகிழும், அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும், பிறர் மீது நல்லெண்ணம் இழக்காது. 6:7. அன்பின் அத்தனை பண்புகளையும் கொண்டவன் உண்மையிலேயே உத்தமன். இப்பட்டியலை வைத்தே என் அன்பினை அளந்தறிய வேண்டும். 3. அனைத்திலும் அன்பே சிறந்தது. இறைவாக்கு, பரவச பேச்சு போன்ற வரங்கள் தற்காலிகமானவை, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குரியவை. ஆனால் இவ்வுலகில் நமக்கு நிலையாக அளிக்கப்படுபவை நம்பிக்கை, பற்றுறுதி, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய அருட்கொடைகளே ஆகும். இவை மூன்றும் இணைந்தே செயல்படுகின்றன. நம்பிக்கையாளன் ஆண்டவரை நோக்கி நம்பிக்கையினால் பயணம் செய்கிறான். 2 கொரிந்தியர் 5:6-7. நிறைவை அடையும் நம்பிக்கையில் தனது பயணத்தை தொடர்கிறான். 1:7-9. தனது முழு வாழ்வையும் கட்டுப்படுத்தி சீர்படுத்தும் அன்பினால் அவன் வாழ்கிறான். விண்ணுலகில் இறைவனை நேருக்கு நேராக சந்திக்கும் பொழுது நம் நம்பிக்கையும் எதிர்நோக்கும் மறைந்துவிடும். ஆனால் அன்போ என்றுமே மறையாது. இவ்வுலகில் அன்பு செய்வதே நம் பணியாகும். எனவே அன்பே அனைத்திலும் சிறந்தது. எனவே தான் ஆண்டவரின் ஒரே கட்டளை ஆண்டவருக்கு அன்பு செய், அயலானுக்கு அன்பு செய் என்பதாகும். அன்பின் வழியது உயிர்நிலை. அஃதிலாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு குரல் என்பது. என் வாழ்வும் அன்பின் அடிப்படையில் இருக்கிறதா, இயங்குகிறதா? நற்செய்தி திருத்தூதர் லூக்கா இயல் 4 இறைவாக்கியங்கள் 21 முதல் 30 முடிய. இறைவாக்கியர் சொந்த மக்களால் ஏற்கப்படுவது இல்லை என்பது இயேசுவின் கூற்று. பழைய ஏற்பாடு இதற்கு சான்று. நமது ஆண்டவரின் வாழ்வு இவ்வார்த்தைகளை எண்பிக்கிறது. 1. இறைவாக்கினின் துன்ப வாழ்வு. இறைவாக்கினின் துன்ப வாழ்வு பற்றி எரேமியா கூறுகிறார். உங்கள் வாளே உங்கள் இறைவாக்கினரை வீழ்த்தியது. 2:30. நெகேமியா ஆகமம் இஸ்ராயேல் மக்கள் இறைவாக்கினருக்கு அளித்த தீங்குகளை குறிப்பிடுகிறது. உம்மை நோக்கி திரும்பும்படி அவர்களை எச்சரித்த உமது இறைவாக்கினர்களை கொன்றனர். இவ்வாறு பெரும் இறை நிந்தனைகளை செய்தார்கள். 19:26. எனவே தான் இயேசுவும் கூறினார், எருசலேமே எருசலேமே, இறைவாக்கினரை கொல்லும் நகரே, உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எறிகிறாயே, கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைக்குள் கூட்டி சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அரவணைத்துக் கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன். மத்தேயு 23:37. இறைப்பணியில் ஈடுபடும் தொண்டர் அனைவருக்கும் நேரும் கதியும் இதுதான். தூய பவுல் இதை தெளிவு ஆக்குகிறார். நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. இயேசுவின் வாழ்வு எங்கள் உடலில் வெளிப்படுமாறு நாங்கள் எங்கு சென்றாலும் அவருடைய சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்து செல்கிறோம். 2 கொரிந்தியர் 4:8-11. நன்மை செய்வோர் எவருக்கும் எதிர்ப்புகள் வருவது இயற்கை. இத்தகைய எதிர்ப்புகளையும் இன்னல்களையும் கண்டு மனம் உடையாமல் இருப்பதற்குத்தான் இயேசு நமக்கு எச்சரிக்கையும் ஆறுதலும் கூறுகிறார். மருத்துவனே, உன்னையே குணமாக்கிக் கொள். இயேசுவின் மீது நம்பிக்கை இல்லாதவர் தங்களையே நியாயப்படுத்த விரும்பி அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றனர். நற்செய்தியை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத அவர்கள் இயேசுவின் மீது குற்றம் காண்கின்றனர். இது அவர்கள் கல்மனத்தின் வெளிப்பாடாகும். திறந்த மனம் இல்லாதவர்கள் தங்கள் குற்றத்தை ஏற்க மாட்டார்கள். மாறாக பிறர் மேல்தான் பழியை சுமத்துவர். ஆதாம் ஏவாள் மீதும் ஏவாள் பாம்பின் மீதும் பழி போட்டது பழைய வரலாறு. பிறரை பழிப்பவர்கள் தங்கள் குற்றங்களை மறைக்க வழி தேடுகின்றனர். இதுவே காயின் கதை. எனவே நம் அழைத்தலில், நம் பணியில் பிறர் பழிச்சொல்லை கேட்டு நாம் பயப்பட தேவையில்லை. ஆண்டவரே நமக்கு முன் அறிவித்துள்ளார். உள்ளம் கலங்க வேண்டாம். உலகம் உங்களை வெறுக்கிறது என்றால் உங்களை வெறுக்கும் முன்னே அது என்னை வெறுத்தது. ஊழியன் தலைவனுக்கு மேற்பட்டவன் அல்லன். இயேசுவைப் போல் நாமும் இறையன்பில் ஊன்றி நின்றால் பிறர் வசை மொழியும் பிறர் பழிச்சொல்லும் நம்மை பாதிக்க மாட்டார். நாமும் இயேசுவைப் போல் மனம் தளராது இறுதி மட்டும் உறுதியாய் தலை நிமிர்ந்து செயல்படுவோம். பிறர் நம்மை குற்றம் காண்பதை நாம் விரும்புவதில்லை. எனவே நாமும் பிறர் மீது குறை கண்டு அவர்களை வருத்துவது நியாயமில்லை. இன்று குறை கூறும் வழக்கம் நம்மில் மலிந்து கிடக்கிறது. இந்நிலையில் குறைகளை கண்டு பறைசாற்றுவதை விட நிறைகளை கண்டு பிறரை ஊக்குவிப்பது நமது கடமை ஆகிறது. இயேசுவின் சீடர்கள் இருளை பழிப்பதை விட ஒளியை ஏற்றவே அழைக்கப்பட்டுள்ளனர். இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்கப்படுவதில்லை என்பதை அறிந்து நமது பணியை எல்லா இடத்திலும் செய்ய முன்வருவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.